யாழ் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை வழிமறித்து மக்கள் போராட்டம். உயர் அரசு அதிகாரிகள் பலரை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பம். செம்மணி மனித புதைகுழியில் இராணுவத்தினரின் சடலங்கள், அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவிப்பு. கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் திடீர் திருப்பம், இஷாரா செவ்வந்தி குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். சிரந்தியின் கைதை தடுக்க மகாநாயக்க தேரரை சந்தித்த மஹிந்த. செம்மணி புதைகுழிகள் தொடர்பாக விசாரணை நடத்தி என்ன நடந்தது என்பதை வெளிப்படுத்துங்கள், ராஜ்குமார் ரஜீவ்காந்த் தெரிவிப்பு. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் பொருளை கந்தானையில் 3 வீடுகள் கைப்பற்றல். தேசிய மக்கள் சக்தி ஆதரவாளர்களின் ஆபத்தான செயல்கள், சந்திம வீரக்கொடி குற்றச்சாட்டு. யாழ்ப்பாணம் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விலங்கு கழிவு உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட கல்லுண்டாய் பகுதியில் உள்ள பகுதிக்குள் கொட்டுவதால் அதனை நிறுத்தும்படி கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகிறது. இதன்போது இன்று மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் பல வழிமறிக்கப்பட்டன. மலக்கழிவினை ஏற்றி வந்த மாநகர சபையின் வாகனம் ஒன்று உடனடியாக திரும்பிச் சென்றது. வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளுக்கு தீ வைக்கப்படுகிறது. இதுகுறித்து பல தடவைகள் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் நேற்று தீ மூட்டிய நிலையில் அந்த தீ இன்று வரை எரிந்து கொண்டிருப்பதுடன் வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்டிய சூழலில் வசிக்கும் மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துகிறது. குறித்த பகுதிக்கு நேற்றிரவு நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் வருகை தந்து பிரச்சினையை ஆராய்ந்ததாகவும் இதுவரை மானிப்பாய் பிரதேச சபையின் தவிசாளர் களத்திற்கு வருகை தரவில்லை எனவும் மக்கள் கூறுகின்றனர். இன்றைய எதிர்ப்பு நடவடிக்கையின் போது யாழ்ப்பாண மாநகர சபையின் உறுப்பினர் மயூரனுக்கும் கல்லுண்டாய் பகுதி மக்கள் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களான உஷாந்தன், வாசன் ஆகியோருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. களத்திற்கு வருகை தந்த யாழ்ப்பாணம் உதவி போலீஸ் அத்தியட்சகர் மற்றும் மானிப்பாய் போலீசார் ஆகியோர் நிலைமைகளை சீருக்கு கொண்டுவர முயற்சித்தும் அது பயனளிக்கவில்லை. கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பிச் செல்லவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை பற்றிய சில தகவல்கள் ஏனைய சந்தேக நபர்களின் மூலம் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறியுள்ளார்.
அத்துடன் குறித்த கொலை தொடர்பில் இதுவரை 12 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நீதிமன்ற வளாகத்தில் ஏற்பட்ட பாதுகாப்பு குறைபாடு காரணமாக இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக கூறிய அமைச்சர், தாக்குதல் குறித்து முன்கூட்டியே எந்த குறிப்பிட்ட தகவலும் கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவின் உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக தகவல் வெளியானதை அடுத்து அவரது பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டதாகவும் அதனால்தான் அவர் சிறையிலிருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போது அவருக்கு சிறப்பு பாதுகாப்பு வழங்கப்பட்டதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக பிறிதொரு சட்டத்தை இயற்றுவதாக குறிப்பிடுவது முறையற்றது என லங்கா சமசமாஜ கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் திஸ்ஸ விதாரண தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு இந்த அரசாங்கம் முன்னேற்றகரமான எவ்வித நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கவில்லை. நாட்டில் புரையோடியுள்ள இனப்பிரச்சினைக்கு தீர்வாகவே மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தியது. மாகாண சபை முறைமைக்கு எதிராகவே மக்கள் விடுதலை முன்னணி செயற்பட்டது. பெரும்பான்மை மக்கள் மத்தியில் மாகாண சபை முறைமை குறித்து தவறான நிலைப்பாட்டை ஏற்படுத்தியது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக ரத்து செய்வதாக அரசாங்கம் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது. ஆனால் தற்போது பயங்கரவாத தடை சட்டத்திற்கு மாற்றீடாக புரிதொரு சட்டம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகிறது. நாட்டு மக்களுக்கு சிங்கள மொழியில் ஒன்றை குறிப்பிட்டுவிட்டு சர்வதேசத்திற்கு ஆங்கில மொழியில் புரிதொன்றை குறிப்பிட்டு காலத்தை கடத்தும் வகையில் அரசாங்கம் செயற்படுகிறது. தமிழர்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும் என்றார். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவராக வைத்தியர் சஞ்சீவ தென்னகோன் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். வைத்தியர் பிரபாத் சுகததாச மீண்டும் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நேற்று நடைபெற்ற சங்கத்தின் வருடாந்திர தேர்தலில் அவர்கள் 60% அதிகமான வாக்குகளை பெற்று அந்தந்த பதவிகளுக்கு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். யாழ் செம்மணி மனித புதைகுழி விவகாரத்தை மீளத் தோண்டுவதன் மூலம் இவர்கள் எதிர்பார்ப்பது என்ன? தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தினரின் சடலங்கள் கூட அங்கு இருக்கக்கூடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மீமன தயாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகின்றது. இந்த விவகாரம் மீள தோண்டப்படுவதன் நோக்கம்தான் என்ன? இந்த நாட்டில் போர் நிலவியது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டனர், படையினர் கொல்லப்பட்டனர், அழிவுகள் ஏற்பட்டன. கடைசியில் படையினர் தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினர். செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள்? பூநகரி மற்றும் ஆனையிறவு மோதலின் போது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். சில உடல்களே கிடைக்கப்பெற்றன. எனவே செம்மணியில் மீட்கப்படும் மனித சிதிலங்கள் இராணுவத்தினருடையது என எம்மால் கூற முடியும். செம்மணி புதைகுழியை எதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கின்றனர்?
இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது ஜாசகனின் காயங்கள் போல் மாறிவிடும். எனவே அரசும் தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். அனுர அரசாங்கம் அராஜகமாக பல உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்கொடி தெரிவித்துள்ளார். அத்துடன் பல உள்ளூராட்சி மன்றங்களில் சபை நடவடிக்கைகள் ஆரம்பமாகும் போது தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என கூறப்படுபவர்களால் அரச சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளார். போலீசார் கடமையில் இருக்கும் போதே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்றமை ஆச்சரியம் அளிக்கிறது. ஆனால் இவை ஆபத்தானவை. மக்களுக்கு இது நன்றாக புரிய வேண்டும் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தேசிய மக்கள் சக்திக்கு ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் மக்கள் தேவைக்கு அதிகமான அதிகாரத்தை வழங்கினர். எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசாங்கத்தின் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படவில்லை. எந்த வழியிலேனும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக ஜனநாயகத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கான போராட்டம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. அரசாங்கத்தினால் மக்களின் ஜனநாயக உரிமைகள் மீறப்படுவதற்கு எதிராக அன்று நாம் போராடினோம். அந்த போராட்டத்தில் JVP முன்னிலை வகித்தது. ஆனால் இன்று JVP அதற்கு முரணாகவே செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதற்காக திட்டமிட்டு நாடகங்களும் அரங்கேற்றப்படுகின்றன. வெலிகம பிரதேச சபையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடகம் அரங்கேற்றப்பட்ட போது 400 தொடக்கம் 500 பேர் வரையில் சபையை சுற்றி வளைக்கின்றனர். ஆனால் காணாமல் போனதாக கூறப்படும் உறுப்பினர்கள் தனியாகவே சபைக்கு வந்ததாக கூறப்படுகிறது. இது திட்டமிட்ட ஒரு நாடகம் என்பது வெளியிலிருந்து பார்க்கும் எந்த ஒரு நபருக்கும் மிக தெளிவாக தெரியும் என கூறியுள்ளார். ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்க மல்வத்து மகாநாயக்க தேரரை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சந்தித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சமீபத்தில் மல்வத்தை மகாதேரரை சந்தித்து அத்தகைய நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அழுத்தம் கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மல்வத்து பீடத்தின் மகாநாயக்க தேரர் திப்பட்டுவாவை ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரரின் வார்த்தைகளுக்கு ஒருவித கீழ்ப்படிதலை காட்டுகிறார் என்ற அரசியல் வட்டாரத்தின் நம்பிக்கையின் அடிப்படையில் மஹிந்த மகாநாயக்க தேரரை சந்தித்துள்ளதாக அறியப்படுகிறது. இருப்பினும் அந்த கூட்டத்தில் மகாநாயக்க தேரர் அந்த கோரிக்கையை நிராகரித்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் மல்வத்து மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சித்தார்த்த சுமங்கல தேரர் ஜனாதிபதியே கடந்த காலங்களில் ஊழல்வாதிகளை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வந்த நாங்கள் எங்கள் வாயை திறந்து ஜனாதிபதி அனுரவிடம் இதை எப்படி சொல்ல முடியும் என்று கேட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த காலத்தில் ஆட்சிக்கு வந்த அனைத்து தலைவர்களிடமும் ஊழல்வாதிகளுக்கு உரிய தண்டனை வழங்குமாறு நாங்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தோம். ஆனால் எத்தனை வாக்குறுதிகள் வழங்கப்பட்டாலும் யாரும் அதை செய்யவில்லை. தற்போதைய ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்தால் இந்த நாட்டின் பொது நிதியை கொள்ளையடித்த ஊழல்வாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்பார் என்றும் நாங்கள் கூறியிருந்தோம். அவர் ஜனாதிபதியான பிறகும் அவரை சந்திக்கும் போதெல்லாம் இந்த கருத்தை நாங்கள் வலியுறுத்தினோம். எனவே மோசடி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டில் ஷிரந்தி கைது செய்யக்கூடாது என்று இப்போது எப்படி வாய் திறந்து கூற முடியும் என்று மல்வத்து மகாநாயக்கர் முன்னாள் ஜனாதிபதியிடம் மேலும் கேள்வி எழுப்பியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கிருஷாந்தி குமாரசாமி பாலியல் வல்லுறவு படுகொலை குற்றவாளி சோமரத்ன ராஜபக்ச தனது வாக்குமூலத்தில் செம்மணி படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் என குறிப்பிட்ட இராணுவ அதிகாரிகளில் பலர் இன்னமும் உயர் பதவிகளை வகிக்கின்றனர் என தெரிவித்துள்ள மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர் ராஜ்குமார் ரஜீவ்காந்த் இவர்களிற்கு எதிராக உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். செய்தியாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ள அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது:
இலங்கையில் தற்பொழுது ஒரு பேசுபொருளாக இருக்கின்ற விடயம் செம்மணியினுடைய படுகொலைகள் மற்றும் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அகழ்வு பணிகள். உங்களுக்கு தெரியும், 1996ஆம் ஆண்டு செம்மணியில் கிருஷாந்தி குமாரசுவாமி என்கின்ற 18 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு பின்னர் அவருடைய சகோதரர், அயல் வீட்டுக்காரர், குடும்பம் என்று பலர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட சோமரத்ன ராஜபக்ச நேரடியாக சாட்சியம் வழங்கி இந்த கொலைகளுக்கு பின்னர், இந்த கொலைகளுடைய தண்டனையின் பின்னர் இதில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளி நேரடியாக இராணுவ தரப்பை நோக்கி குற்றம் சுமத்துகின்றார். இதேபோல் 500 தொடக்கம் 600 வரையிலான நபர்களை நாங்கள் இங்கு கொன்று புதைத்திருக்கின்றோம். இதனை எங்களுக்கு கூறியவர்கள் அன்று அந்த இடத்தில் இருந்த உயர் அதிகாரிகள் என்று அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இவர்களின் கைதின் பின்னர் அந்த உயர் அதிகாரிகள் தொடர்பாக எந்த ஒரு விசாரணையும் இடம்பெறவில்லை. அன்று அங்கு கடமையாற்றியவர்கள் இருந்தவர்கள் எல்லாம் இன்றும் இராணுவத்தில் இருக்கின்றார்கள். சிலர் இராணுவத்தினுடைய பெரிய பதவிகளை பெற்றிருக்கின்றார்கள். பொறுப்பாக இருந்தவர்கள் அப்படியே இருக்கின்றார்கள். அன்று முப்படை தளபதியாக இருந்த ஜனாதிபதி சந்திரிகா குமார துங்க அவர்கள் இன்றும் நிம்மதியாக இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எனவே இவற்றுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் மேல் உடனடியாக தீவிரமான விசாரணை ஒன்றை மேற்கொள்ள வேண்டியது காலத்தின் கட்டாயம். இதனை உள்நாட்டு அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக அலட்சியம் செய்து வருவதால் தான் கடந்த வாரம் செம்மணியிலே ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவின் ஆணையாளரின் வருகையொட்டி ஒரு மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் அங்கு இடம்பெற்றது. அந்த போராட்டத்திற்குள் பொறுப்பு கூறுவதிலிருந்து தட்டி கழித்துக் கொண்டிருக்கின்ற என்பிபியினர் அல்லது இது தொடர்பாக எந்த ஒரு காத்திரமான பதிலையும் கூறாமல் இருக்கின்ற என்பிபியினர் கலந்து கொண்டார்கள். இந்த வேலை வந்து மிகவும் அசிங்கமானது. ஏனென்றால் ஒரு அரசை சேர்ந்தவர்கள் அவர்களுக்கு தெரிய வேண்டும், நியாயத்தை வழங்குகின்ற இடத்தில் இருக்கின்றார்கள். மக்கள் போராடுவதே அரசுக்கு எதிராக, அரசிடம் நியாயம் கேட்டு. எனவே அந்த நியாயங்களை வழங்குவதற்கான பொறிமுறை அவர்களது கையில் இருக்கின்றது. அந்த பொறிமுறையின் ஊடாக அவர்கள் நியாயத்தை வழங்க தயாராக இருக்கின்றார்களா என்பதுதான் இங்கு இருக்கின்ற கேள்வி. அடுத்தது, என்பிபி என்கின்ற அரசு காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றது என்பதை நாங்கள் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செல்லும்போது இவ்வாறு தெரிவிக்கின்றார்.
பிள்ளைகள் தொடர்பாக කාගේවත් පලිගන්න නෙවෙයි.
அது எவரிடமிருந்தும் பழிவாங்க
කාගවත් හිරේට යවන්න නෙවෙයි.
எவரிடம் ஒரு சிறைக்கு அனுப்புறதுக்கு இல்லை.
අපිට සාමදානය සඳහා අවශ්‍යයි.
எங்களுக்கு அமைதிக்காக அது தேவை.
අපි ආණ්ඩුවක් හැටියට ඒ වැඩේ කරනවා.
நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் அது செய்கின்றோம்.
අපිට අවශ්‍යයි සාමදානය.
எங்களுக்கு அமைதி தேவை.
ඉතිහාසයේ ජීවත් වෙන එකෙන් අපි මිදෙන්න ඕන.
வரலாற்றில் வாழ்வதிலிருந்து நாங்கள் மீள் வேணும்.
ඉතිහාසයේ වේදනාවෙන් අපි මිදෙන්න ඕන.
வரலாற்றில் இருந்து வருகின்ற வேதனையிலிருந்து நாங்கள் விலகணும்.
අමීර ඉතිහාසය
இவ்வாறாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு சந்திப்பிலே மக்களிடம் என்ன கூறுகின்றார் என்றால் தெளிவாக கூறுகின்றார். அதாவது காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான வேதனை என்ன என்பதை நாங்கள் உணர்வோம். எங்களுக்கும் பல சகோதரர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய தோழர்கள் பலர் காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அந்த வேதனை என்ன என்று நாங்கள் உணர்வோம். ஆனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் கண்டுபிடித்து உங்களிடம் சொல்கின்றோம். அதன் அர்த்தம் நாங்கள் காணாமலாக்கியவர்களுக்கு தண்டனையை வழங்குவதோ அல்லது பழி வாங்குவதற்கோ அல்ல என்று தெளிவாக குறிப்பிடுகின்றார். எனவே அரசாங்கம் என்ன சொல்கின்றது என்றால், உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இராணுவத்திடம் கையளித்திருக்கின்றீர்கள், இலங்கை அரசிடம் கையளித்திருக்கின்றீர்கள், அவர்கள் அவர்களை காணாமலாக்கி இருக்கின்றார்கள், அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை நாங்கள் சொல்லுவோம், ஆனால் அவர்களுக்கு தண்டனை வழங்க மாட்டோம் என்பதை என்பிபியினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க திட்ட தெளிவாக மக்களுக்கு கூறியிருக்கின்றார். எனவே தண்டனை வழங்க மாட்டோம் என்று கூறிவிட்டு நீதி கேட்கின்ற ஒரு இடத்தில் என்பிபியினருக்கு என்ன வேலை இருக்க முடியும்? எனவே காணாமல் ஆக்கப்பட்டோருடைய நீண்டகால போராட்டம், நீதி கேட்கின்ற விடயம் தொடர்பாக என்பிபியினர் என்ன நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள் என்பதை அனுரகுமார் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார். இதன் பிற்பாடு நாங்கள் என்ன விடயங்களை இங்கு எதிர்பார்க்க முடியும்? குறிப்பாக இராணுவம் என்பது மக்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று, நாட்டை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட ஒன்று. இராணுவம் வெறுமனே சிங்கள மக்களுக்குரியதல்ல. இங்கிருக்கின்ற சிங்கள மக்கள், முஸ்லீம் மக்கள், தமிழ் மக்கள் அனைவருக்கும் உரியவர்களான இராணுவத்தினர். இதுதான் ஒரு நாட்டினுடைய அடிப்படை. ஆனால் மாறாக இந்த இராணுவம் தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்திருக்கின்றது.
இன்னொரு முக்கியமான விடயம், இங்கிருக்கின்ற இனவாதிகள் விமல் வீரவன்ச போன்ற அற லூசுகள் எல்லாம் எவ்வாறு இந்த விடயங்களை கையாளுகின்றார்கள்? என்ன நடந்தாலும் விடுதலை புலிகள் கொலை செய்திருக்கின்றார்கள், விடுதலை புலிகள் அதை செய்திருக்கின்றார்கள், இது விடுதலை புலிகளாக இருக்கலாம். இங்கு விடுதலை புலிகளையும் இலங்கை இராணுவத்தையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்க முடியாது. இலங்கை இராணுவம் என்பது அனைவருக்குமானது. விடுதலை புலிகள் இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். விடுதலை புலிகள் இலங்கை அரசினால் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கின்றார்கள். இன்று வரை தடையில் தான் இருக்கின்றார்கள். ஆனால் இராணுவம் என்பது அப்படி அல்ல. இராணுவம் என்பது முழு மக்களுக்கானது, மக்களை பாதுகாக்க உருவாக்கப்பட்டது. எனவே இராணுவத்தின் மீது குற்றம் சுமத்தும் போதெல்லாம் விடுதலை புலிகளினுடைய விடயங்களை சுட்டிக்காட்டி அவற்றை நியாயப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? எனவே இராணுவம் என்பது விடுதலை புலிகள் போல் இலங்கை அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு தீவிரவாத இயக்கமா? அல்ல இராணுவம் எதற்காக உருவாக்கப்பட்டது? இராணுவம் என்ன ஆயுத குழுவா? இராணுவத்துக்கு சட்ட வரமுறைகள் இல்லையா? இப்படி பல கேள்விகள் இருக்கின்றது. எனவே முதலில் என்ன விடயத்தை எதனோடு ஒப்பிட்டு பேச வேண்டும்? மக்களினுடைய போராட்டம் எதற்காக? சாதாரண அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கான நீதியை கேட்கும் பொழுது அதனை கொண்டு வந்து விடுதலை புலிகளுடன் இணைப்பது என்பது அதற்கு நீதி வழங்கக்கூடாது என்கின்ற ஒரு விடயமும், மற்றது போராடும் மக்களை அச்சுறுத்துகின்ற விடயம். இலங்கையில் விடுதலை புலிகளை தடை செய்து வைத்துக் கொண்டு, பயங்கரவாத தடை சட்டத்தையும் வைத்துக் கொண்டு போராடுகின்ற மக்களை நோக்கி விடுதலை புலிகள் விடுதலை புலிகள் என்று கூறுவது அந்த மக்களினுடைய போராட்டத்தை நசுக்குகின்ற ஒரு செயல் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அதேபோல் உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டம் அமுலில் இருக்கின்றது. இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் இதுவரை பலர் கைது செய்யப்பட்டு நீண்ட காலத்தின் பின்னர் குற்றமற்றவர்கள் விடுதலை ஆகிக் கொண்டிருக்கின்றார்கள். சமீப காலமாக நாங்கள் தொடர்ச்சியாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக NPP அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் NPP அரசாங்கம் அதை கண்டுகொள்வதாக இல்லை. மாறாக பலரை தொடர்ச்சியாக PTA கீழ் கைது செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சுஹைல் என்கின்ற ஒரு நபர் இஸ்ரேலுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய ஒரு விடயத்தை தன்னுடைய தொலைபேசியில் வைத்திருந்தார் என்ற காரணத்திற்காக PTAயில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த கைது இடம்பெற்று 9 மாதங்களாகின்றது. நாங்கள் கடந்த மாதம் நீதி அமைச்சரை சந்திக்கும் பொழுது PTA தொடர்பாக அவரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எத்தனை கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றது என்பது எங்களுக்கு யாருக்குமே தெரியாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவேதான் நான் பொதுமக்களிடம் ஒரு கோரிக்கையை முன்வைக்கின்றேன். யாராவது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டால் உடனடியாக எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள், நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்றால் பயங்கரவாத தடை சட்டத்தின் கைது செய்துவிட்டு குடும்ப உறுப்பினர்களிடம் கூறுகின்றார்கள், இதை யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று.
ஜலீல் என்கின்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த 2 முஸ்லீம் நபர்கள் என்று பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சமீபமாக இந்த ஒரு வருடத்துக்கு கைது செய்யப்பட்ட 2 பேர் இருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை பேர் இப்படி கைதாக இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. ருஸ்தியினுடைய கைது பரவலாக பேசப்பட்டு அவரது விடுதலைக்கு அனைவரும் குரல் கொடுத்திருந்தார்கள். அதே போல் இன்னும் எத்தனை பேர் கைதாக இருக்கின்றார்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே தகவல் அறியும் சட்டத்தினூடாக இதனை நாங்கள் அறிய வேண்டும். அறிந்து முதலில் எத்தனை பேர் பயங்கரவாத தடை சட்டத்தில் இருக்கின்றார்கள், அவர்களின் விடுதலை தொடர்பாக நாங்கள் உடனடியாக பல வேலைகளை செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கின்றோம். அதேபோல் அரசு இந்த மோசமான நடவடிக்கைகளை முதலில் நிறுத்த வேண்டும். அடுத்து ஆனந்தவர்மன் கடந்த ஒரு வருடமாக பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவரின் விடுதலை தொடர்பாக நீதி அமைச்சரிடம் நான் பல விடயங்களை முன்வைத்திருந்தேன், தகவல்களை வழங்கியிருந்தேன். அவரது விடுதலை இடம்பெறும் என்று நான் நம்பியிருந்தேன். ஆனால் இந்த வாரம் மீண்டும் ஆனந்தவர்மனுக்கு உயர் நீதிமன்றத்திலே 3 வழக்குகள், பேஸ்புக் பதிவுகள் தொடர்பான 3 வழக்குகள் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் போடப்பட்டிருக்கின்றது. இந்த அரசாங்கம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றது? அம்பட்டிய சுமனானந்த தேரர், ஞானசார தேரர் போன்றவர்கள் இந்த நாட்டுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைக்கும் பொழுது அவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படுவதில்லை. ஹேலிய ரம்புக்வெல்ல இந்த நாட்டு மக்களை கொல்வதற்கான அத்தனை விடயங்களையும் செய்திருக்கின்றார். அவர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படவில்லை. இந்த நாட்டை சீர்குலைத்து பொருளாதாரத்தை நலிவடைய செய்த அந்த எந்த சிங்கள பௌத்த பயங்கரவாதிகளும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்படுவதில்லை. நீங்கள் வடிவாக நுணுக்கமாக ஆராய்ந்து பார்த்தால் தெரியும், பிள்ளையான் கூட தமிழர் என்கின்ற ஒரே காரணத்துக்காக தான் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பிள்ளையான் செய்த அதே அளவு விடயங்கள் எல்லாம் இங்கு ராஜபக்ச தரப்பு செய்யவில்லையா? எத்தனை கொலை குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது? பயங்கரவாத தடை சட்டம் என்பது குற்றவாளியோ நிரபராதியோ தமிழர் முஸ்லீம் ஒருவரை நோக்கி மட்டும்தான் பயன்படுத்தப்படுகின்றது என்பதை நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் இந்த சட்டம் மக்களை ஒடுக்குமுறை செய்வதற்காக பயன்படுத்துகின்றது என்பதை நாங்கள் மிக நீண்ட காலமாக கூறிக்கொண்டிருக்கின்றோம். NPP அரசும் அதே விடயத்தை தான் செய்கின்றது. எனவே இந்த சட்டத்தை நீக்கும் வரை நாங்கள் தொடர்ச்சியாக போராடுவோம். நன்றி.
போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆணொருவரும் பெண்ணொருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களின் அதிக மதிப்புள்ள சொத்துக்கள் பல பணமோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைப்பற்றப்பட்டுள்ளன. கொழும்பு 8 பொருளை பகுதியைச் சேர்ந்த 43 மற்றும் 45 வயதுடைய இருவரை நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத போதைப் பொருள் வர்த்தகத்திலிருந்து கிடைத்த பணத்தை பயன்படுத்தி சொத்துக்களை வாங்கியிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இவர்களிடமிருந்து கந்தானையில் 4 மாடி வீடொன்று, கொழும்பு 8 பொருளையில் 2 அடுக்குமாடி வீடுகள் 2, கொழும்பு 8 பொருளை 3 மாடி வீடு 1, ஜப்பானிய ஆல்டோ வாகனம் 1, வேகனார் வாகனம் 1 ஆகியவை சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் நிதி மோசடி சட்டத்தின் கீழ் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் ஜூலை 11 வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல தான் பயன்படுத்தி வந்த மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனத்தின் வாடகை என்று கூறி 2 ஆண்டுகளுக்கு மேலாக 2,40,000 ரூபாவை அமைச்சிலிருந்து பெற்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையம் இது தொடர்பில் விசாரணையை ஆரம்பித்துள்ளது. சுகாதார அமைச்சராக இருந்தபோது அவர் இந்த கட்டணத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. வாடகையை பெறுவதற்காக சுகாதார அமைச்சுக்கு அவர் சமர்ப்பித்த ஆவணத்தில் அவர் வழங்கிய பதிவு எண் கிருளப்பனையில் உள்ள ஒரு வாகன விற்பனை மையத்தில் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு வாகனத்தின் பதிவு எண் என்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மாதாந்தம் 2,40,000 ரூபாய் வாடகை ரம்புக்வெல்லவின் நண்பர்களில் ஒருவரின் வங்கிக் கணக்கில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணையாளர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சுகாதார அமைச்சக பதிவுகளின்படி அமைச்சர் பயன்படுத்தியதாக கூறப்படும் பென்ஸ் ரக சிற்றுந்து ஒருபோதும் சுகாதார அமைச்சக வளாகத்திற்கு வரவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. இதனைத் தவிர ரம்புக்வெல கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் 2 தனித்தனி வழக்குகளை எதிர்கொள்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல் முறைகேடுகளில் அரசியல்வாதிகளுக்கு ஆதரவளித்ததாக கூறப்படும் சுமார் 18 உயர் அரசு அதிகாரிகளை கைது செய்வதற்கான விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழு உள்ளிட்ட விசாரணை குழுக்கள் இதற்கான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. இதற்கிடையே பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளில் குற்றம் சாட்டப்பட்ட உயர் அரசு அதிகாரிகள் 5 பேரளவில் தற்போது வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் வங்கிக் கணக்குகளையும் விசாரணை குழுக்கள் ஆராய்ந்து வருவதாகவும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த அதிகாரிகளுக்கு எதிராக விரைவில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அவர்களுக்கு எதிரான மேலதிக சட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதற்கான ஆயத்தங்கள் தற்போதைக்கு முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிய வந்துள்ளது.